أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவனாக இருக்கிறான். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் நம்மளுடைய தனித்தன்மையை காட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த எண்ணம் உண்டு, ஏதாவது ஒரு விதத்தில் பெரிய ஆளாயிரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். அதுக்குண்டான ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருப்பான். அந்த முயற்சிகள் பல நேரங்களில் பலனளிக்கும், சில நேரங்களில் பலனளிக்காமையும் போகும். பலனளிக்கவில்லை என்று சொல்லி தோண்டு விடக்கூடாது. அதுக்குண்டான முயற்சியை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். வாழ்க்கையில் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் வரும். சிறிதாகவோ பெரிதாகவோ வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இருக்கிறது. வாய்ப்புகளை பயன்படுத்த தவறினால் முன்னேற்றம் என்பது நமக்கு தடைபடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட வாய்ப்பு ஏற்படும். அதே நேரத்தில் பெரிய விஷயங்களில் கூட சில நேரங்களில் வாய்ப்புகள் வரும். நழுவ விட்டோம் என்று சொன்னால் நமது முன்னேற்றம் என்பது பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு தந்தை தனது மகனை கொண்டு போய் ஒரு நல்ல ஸ்கூலில் போய் சேர்க்கிறார். பெரிய ஸ்கூல், கஷ்டப்பட்டு கொண்டு போய் சேர்க்கிறாருன்னு சொன்னால் அந்த வாய்ப்பை யார் பயன்படுத்தணும்? மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அவனை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த வாய்ப்பை அந்த மகன் சரியாக பயன்படுத்தி சரியான முறையில் கல்வியை கற்றான் என்று சொன்னால் அது அவனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். தந்தை கஷ்டப்பட்டு கொண்டு போய் ஸ்கூலில், பெரிய ஸ்கூலில் சேர்த்துட்டாரு. மகன் அதை பற்றி எந்த புரிதலும் இல்லை.
ஏனோ தானம் என்று இருக்கிறான் என்று சொன்னால் அதை எதிர்கொள்ள, அதை பயன்படுத்திக் கொள்ள அவன் மறுத்தான் என்று சொன்னால், கவனக்குறைவாக இருந்தான் என்று சொன்னால் அது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக மாறும். வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம ஒவ்வொருவரும் சந்தித்து கொண்டு இருக்கிறோம். காரணங்கள் பல சொல்லுவோம். ஆனால் வெற்றிக்கு என்பது முயற்சி என்பது தொடர்ந்து கொண்டு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். முயற்சி தான் வாய்ப்பை பயன்படுத்த கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். நல்ல காலேஜில் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி தந்தை கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி பணத்தெல்லாம் கொண்டு போய் கொட்டி கொண்டு போய் நல்ல காலேஜில் சேர்க்கிறார். அப்போ அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை யார் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த மகன் படிக்கக்கூடியவர் பயன்படுத்தி கொண்டு சிறந்த முறையில் அந்த கல்வியை கற்றான் என்று சொன்னால் அவனுக்கு நிச்சயமான ஒரு வாழ்க்கை வெற்றி என்பது இருக்கிறது. முயற்சி போரின் முயற்சிக்கு நன்றி செலுத்தப்படும். திருமறை குரான்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். முயற்சி என்பது திருவினையாக்கும் என்று ஒரு பழமொழி கூட தமிழில் உண்டு. அப்போ முயற்சி என்பது வாழ்க்கைக்கு உண்ட ஆதாரமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தினார் என்று சொன்னால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஒரு நல்ல வேலை இருக்குது, கவர்மெண்ட்டில் கூட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, TNPSCயில் இந்த வேலை இருக்குது, இத்தனை காலி இடங்கள் இருக்குதுன்னு சொன்னால் அதற்கு கஷ்டப்பட்டு உழைக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கணும். படித்தோம் என்று சொன்னால் அந்த முயற்சி என்பது அவனுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு கொண்டு வந்து எல்லா நன்மையும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒருத்தன் நினைப்பான் என்று சொன்னால் அவன் வாய்ப்பை நழுவ விடுகிறான், கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறான் என்றுதான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அந்த வாய்ப்பை பயன்படுத்த தவறினான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை என்பது வீழ்ச்சியை நோக்கி செல்லும். இது ரொம்ப அடிப்படையான ஒரு புரிதல். நம்ம கூட சொல்லுவோம், இந்த ராமாவரத்தில் இந்த இடத்த வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் 20 வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப சீப்பாக தந்தாங்க, நான் வந்து வாங்கலை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது உங்களுக்கு, அதை கணிக்க தவறுகிறீர்கள். இந்த ராமாவரத்தில் இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றம் நடக்க போகிறது. அப்போ அந்த முன்னேற்றத்திற்கு காசு பணமெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, அப்படி இருந்து கூட அதை வாங்கவில்லை, அதை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அந்த சிந்தனையை, முன்னேற்றத்துக்கு உண்டான சிந்தனையை நாம் வந்து பெறவில்லை, அந்த வாய்ப்பை நழுவ விடுகிறோம். அப்போ வாய்ப்பை வந்து நழுவ விட்டோம் என்று சொன்னால் நமக்குண்டான அந்த முன்னேற்றம் என்பது தடைபடும், வெற்றி என்பது தடைபடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது மாதிரியான நிலையை வாய்ப்புகள் பல நிலைகளில் நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது.
அந்த வாய்ப்புகளை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அது நமக்கு நிச்சயமான ஒரு வெற்றியை இறைவன் நாடி தரக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முதலில் ஆர்வம் என்பது இருக்க வேண்டும். ஆர்வப்பட்டாதான் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும். கல்வியில சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். அதே மாதிரி வேலைகளில் நாம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒர்க்கில் ப்ராஜெக்டில் நம்ம சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் ஒரு ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆர்வம் இருந்துச்சுன்னு சொன்னால் தான் அதில் முழுமையான ஒரு கான்செப்டில் நம்ம முயற்சி செய்து வெற்றி பெற முடியும். அந்த ஆர்வம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா நிலையிலையும் நமக்கு இந்த ஆர்வம் இருந்தது என்று சொன்னால் ஒரு நல்ல ஒரு வெற்றியை பெறுவதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ்வின் தூதருக்கு சொல்லி காட்டுகிறான், மூமின்கள் பற்றிய எந்த ஒருத்தருக்கும் நீ பொறுப்பாளர் கிடையாது, யாருக்கும் நீ பொறுப்பாளர்லாம் கிடையாது. ஆனாலும் நம்பிக்கை கொண்டவருக்கு நீங்க ஆர்வம் ஊட்டுங்கள், மறுப்போரின் தாக்குதலை அல்லாஹ் தடுப்பான். அப்ப ஆர்வம் ஊட்டுதல் என்பது இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் ரசூலுல்லாஹ் பல நிலைகளில் சகாபாக்களுக்கு ஆர்வம் ஊட்டுவார்கள், நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு ஆர்வம் ஊட்டுவார்கள். சொர்க்கம் இருக்கிறது, தொழுகைக்கு பிறகு இதை ஓதுங்க, உங்களுக்கு இந்த காரியங்கள் செய்தால் சொர்க்கம் இருக்கிறது, தர்மங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி பல நிலைகளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோமா இல்லையா? இந்த ஆர்வம் ஊட்டுதல் எதற்கு என்று சொன்னால் ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஆர்வம் வேண்டும். ஆர்வம் ஊட்டுதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வேண்டும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறதுன்னு சொன்னா அதை பயன்படுத்த நம்ம தவறி விடுவோம். ஒருத்தர் நல்ல வார்த்தை சொல்றாரு, உனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்குது, ஒரு நல்ல ஒரு முயற்சி செய்ய இந்த வேலை கிடைக்கும், உனக்கு முயற்சி செய்ய இது மாதிரியான விஷயம் நடக்கும், ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது என்று சொன்னால் அதற்கு சரியான முறையில் நாம் ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணினோம் என்று சொன்னால் அதற்கு உண்டான நன்மையை நம்ம அடைந்து கொள்வோம். முயற்சிக்கு தானே, முயற்சி தானே வெற்றியை உண்டான ஒரு நிலையை ஏற்படுத்தும். எண்ணம் தானே செயல்களுடைய வடிவமே எண்ணம் தானே. அப்ப அந்த அடிப்படையில் நமது ஆர்வத்தை மேலோங்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஹது போர் நடந்த நாள்ல சகதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்றாங்க, சகதே, என் தந்தையும் தாயும் உனக்கு அர்ப்பணமாகட்டும் என்று ஆர்வம் ஊட்டுறாங்க. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் எல்லாத்துக்கும் ஆர்வம் ஊட்ட மாட்டாங்க.
சாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அபூபக்கருக்கு அவங்களுக்கு தான் ஒரு வாட்டி இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு ஹதீஸ் தான் இது கிடைக்கிறது. இப்போ தந்தையும் தாயும் உனக்கு அர்ப்பணமாகட்டும்னு சொல்லி ரசூல்லாவே சொல்றாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஆர்வமூட்டல், போர்ல நான் கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு ஆர்வமூட்டக்கூடிய ஒரு செய்தியாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆர்வமூட்டினார்கள் என்கின்ற ஒரு நிலைமை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த ஆர்வமூட்டலை நம்ம சரியான முறையில் அங்கீகரித்தோம் என்று சொன்னால் அதுல பல நன்மைகள் ஏற்படும். அல்லாஹ்வின் தூதருடைய ஆர்வமூட்டலை அங்கீகரித்தவர்கள் நாளை மறுமையில சொர்க்கத்தில இருப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் பேச்சை கேட்டவர்கள், அல்லாஹ்வின் தூதருடைய சொல்லை அங்கீகரித்தவர்கள், முழுமைப்படுத்தியவர்கள், கட்டளைக்கு கீழ்ப்படுத்தியவர்கள்லாம் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்ப அந்த வாய்ப்புகளை ஆதரிக்கக்கூடிய ஆர்வமூட்டுதலை அங்கீகரிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. நல்ல விஷயங்களுக்கு முகம் கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை குறை சொல்லி திரும்பிக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அப்போ அந்த வாய்ப்புகள் எந்த நிலையில் நமக்கு கிடைத்தாலும் சரி, அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சபையில் இருக்கிறாங்க. சபையில் இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வின்னு சொன்னால், ஒரு மரம் ஒன்று இருக்கிறது. அந்த மரம் என்பது மூமின்களுக்கு உதாரணமான ஒரு மரம். அதனுடைய இலைகள் வந்து உதிர்வதே கிடையாது. இது யாருக்காவது தெரியுமான்னு கேட்குறாங்க. அப்போ எல்லா சகாபாக்களுடைய சிந்தனை வந்து நாட்டு மரம் அப்படிங்கிற ஒரு மரத்தை நோக்கி இருக்கிறது. ஆனால் யாரும் சொல்லலை. ஒரு சிறுவனாக இருக்கக்கூடிய இப்னு உமர் அவங்களும் இருக்கிறாங்க அந்த சபையில. இதுக்குண்டான பதில் வந்து அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சா சொல்ல வேண்டியது என்ன? சொன்னா அல்லாஹ்வின் தூதரிடம் எவ்வளோ பெரிய ஒரு நன்மதிப்பு பாராட்டுலாம் கிடைக்கும். அப்போ ஒரு விடுகதை போடுறோம் வீடுகளில். எதுக்காக விடுகதை போடுறோம்? பிள்ளையோடைய புத்தி கூர்மை எப்படி இருக்குது டெஸ்ட் பண்ணுறதுக்கு போடுறோம். பிள்ளை கரெக்டாக சொல்லிட்டான்னா எப்படி பாராட்டுறீங்க? அப்போ அந்த மாதிரியான ஒரு பாராட்டுதல், அப்படிப்பட்ட ஒரு பாராட்டுதலை அதுக்குண்டான வாய்ப்பு இப்னு உமர் அவங்களுக்கு கிடைக்குது. சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த வாய்ப்பை நழுவ விடுறாங்க. ஏன் நழுவ விடுறாங்கன்னு சொன்னால், பெரிய பெரிய சகாபாக்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்கள விட்டு நம்ம எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி தெரிந்திருந்தும் கூட இந்த வாய்ப்பை நழுவ விட்டார்கள் என்ற ஒரு நிலையில சகாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நீங்களே சொல்லுங்கள், என்ன அதுக்கு பதில் எங்களுக்கு தெரியலன்னு சொல்லும்போது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அது வந்து பேரிச்சை மரம். பேரிச்சை மரம் தான் அதோடைய இலைகள் உதிராது, அது மூமின்களுக்கு உதாரணமான ஒரு மரம் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இது பதில் வந்து இப்னு உமர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தவில்லை. அல்லாஹ்வின் தூதருடைய அந்த பாராட்டுதல் அப்போ கிடைக்காமல் அவர்களுக்கு போய்விட்ட ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரியான இன்னொரு சபையை நீங்கள் பார்க்கலாம்.
அந்த சபையில பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வின் தூதருடைய வலது புறத்தில் சிறுவர்கள், இடது புறத்தில் வந்து பெரிய பெரிய சஹாபிகள். இந்த மாதிரி நிலையில அல்லாஹ்வின் தூதருக்கு பால் கொண்டு வரப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஒரு சபையில வந்து இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உணவு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது முழுமையாக தானே சாப்பிட மாட்டாங்க, மக்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அப்போ அந்த நிலையில பால் கொண்டு வந்தப்பட்ட அந்த பாலை கொஞ்சோல பருகிவிட்டு வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. சிறுவரே, இடது பக்கத்தில் பெரிய பெரிய சகாபாக்கள்லாம் இருக்கிறாங்க, நீங்கள் அனுமதித்தீர்கள் என்று சொன்னால் இந்த பாலை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், அனுமதிக்கிறீங்களா? யார்கிட்ட கேட்குறாங்க? சின்ன பிள்ளைகிட்ட கேட்குறாங்க. இது எவ்வளோ பெரிய வாய்ப்பு, என்னைக்காவது கிடைக்குமா? வாழ்க்கையில இருக்கு என்னைக்காவது கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அந்த சிறுவருக்கு கிடைக்குது. அந்த வாய்ப்பை அந்த சிறுவர் எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்க. அல்லாஹ்வின் தூதரே, உங்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நான் இழப்பவனாக இல்லை, இது எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவர் கேட்கிறாரு. அப்படின்னா நீயே கூடின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அந்த பால் பாத்திரத்தை அந்த சிறுவனுடைய கையில் கொடுத்தார்கள் என்கின்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறாங்க பார்த்தீங்களா? அப்ப சின்ன பிள்ளை தான் இருக்கு, வெக்கப்பட்டுக்கிட்டு பெரிய பெரிய ஆள்லாம் இருக்கிறாங்க, எனக்கு வேண்டாம் நீங்க கொடுங்க. ரசூல் அனுமதி வேற கேட்குறாங்க. கொடுங்கன்னா சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரை உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நன்மையை பெற நான் தகுதியானவனாக இருக்கிறேன், எனக்கு தான் வேணும்னு சொல்லி அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்த ஒரு நிலைமையை பார்க்கிறோம். வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நாம் கருதி கடந்து விடுகிறோம். அப்படி அலட்சியப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக மாறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். கொட்டி கிடக்கும் நன்மைகள் அதை கண்டும் காணாமல் நாம் போய்விட்டோம் என்று சொன்னால், அந்த வாய்ப்பை நாம் நழுவ விட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு 3 பேர் வராங்க. 3 பேர் வந்து அப்படி கூட்டத்தில் கூட்டமாக உட்காந்துருப்பாங்களா இல்லையா? அதில் 3 பேரில் ஒரு ஆள் என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த கூட்டத்தில் இடைவெளியெல்லாம் வந்து இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை அனுசரித்து அப்படி முன்னால் வந்து அல்லாஹ்வின் தூதர் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொள்கிறார். இன்னொருத்தர் என்ன செய்கிறான்னு சொன்னால், நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லி அவர் பின்னால் போய் உட்கார்ந்து கொள்கிறார். இன்னொருத்தர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், நிறைய பேர் இருக்கிறாங்க, எப்படி பார்த்தாரு எப்படி பார்த்தாரு, பார்த்துட்டு அவர் போயிட்டு போயிட்டார். அல்லாஹ்வின் தூதர் இந்த 3 பேருடைய செய்திகளை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்குறாங்க. ஒரே சமயத்தில் 3 பேர் வருகிறார்கள். 3 பேரில் வாய்ப்பை பயன்படுத்தக்கூடியவர்கள் யார் என்பதை சிந்திப்பதற்காக இது சொல்லப்படுகிறது. 3 பேர் ஒரே நேரத்தில் வர்றாங்க. அந்த 3 பேருக்கும் அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒருவர் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி வந்தார், அவரை அல்லாஹ் அரவணைத்து கொண்டான். எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாருங்க, சாதாரண விஷயமா? அப்ப ஒரு சின்ன ஒரு செய்தியாக நம்ம இதை கடந்து விடுகிறோம். அவர் அல்லாஹ்வை பார்த்து முன்னேறி வருகிறார், அல்லாஹ்வின் தூதருடைய அருகில் இருக்க வேண்டும் ஆர்வப்படுகிறார், அந்த பயானை கேட்க வேண்டும், அதனுடைய செயலை சிந்திக்க வேண்டும் என்று ஆர்வப்படுகிறார். அல்லாஹ் அவரை அரவணைத்துக் கொண்டான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பின்னால உட்கார்ந்தாரு, அவர் எதற்காக பின்னால உட்கார்ந்தாரு? இடம்லாம் இருக்கதான் செய்யுது, இடம் இல்லாம பின்னால உட்கார்ந்தா ரசூலுல்லாஹ் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப இடம் இருக்கிறது, ஆனால் அவர் பின்னால உட்கார்ந்தார். அவர் விஷயத்தை பற்றி சொல்லும் போது அவர் வெட்கப்பட்டு கொண்டுதான் பின்னால உட்கார்ந்தார். அவர் விஷயத்தில் அல்லாஹும் வெட்கப்பட்டு கொண்டான். வெட்கப்பட்டு கொண்டான்னு சொன்னா அவருக்கு நன்மையெல்லாம் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் இவர் அந்தஸ்துக்கு கிடைக்காது, கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். வெட்கப்பட்ட ஒரு நிலையை மேற்கொண்டதுனால. கல்வியில வெட்கம் கூடாது, வாய்ப்புகளை பயன்படுத்துவதில் வெட்கம் கூடாது. வெட்கம் வந்து ஈமான்ல ஒரு அம்சம்தான், அதை நன்மையை பாதிக்கும் என்ற விஷயமாக நம்ம அமைத்துக் கொள்ளக்கூடாது. அப்ப இந்த விஷயத்துல ஒரு கல்வியை பெற்றுக்கொள்வதில் அவர் பின்னால உட்கார்ந்தார், அவர் பின்னால அவர் விஷயத்துல அல்லாஹும் வெட்கப்பட்டு விட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொன்ன ஒரு செய்தியை பார்க்கிறோம். இன்னொருத்தர் வந்து புறக்கணிச்சு போனாரா இல்லையா? அவர் எப்படி புறக்கணித்தாரோ அவரையும் அல்லாஹ் புறக்கணித்து விட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு ஆர்வமூட்டல் என்பது, ஆர்வம் என்பது நமக்கு இருக்க வேண்டும். எல்லா விஷயத்திலையும் நன்மையை எப்படி முந்திக் கொள்ள வேண்டும், அடைந்து கொள்ள வேண்டும், அந்த ஆர்வத்தை நம்ம எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதன் மூலமாக நன்மையை எவ்வளவு நாம் வந்து சம்பாதிக்க முடியும் என்ற ஒரு நிலையில உலக விஷயத்திலையும் சரி, மறுமை விஷயத்திலையும் சரி, 4 பேர் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கிறான்னு சொன்னா நீங்க தூங்கிட்டு இருக்க முடியுமா? போட்டிக்கு உண்டான பயிற்சி நமக்கு இருக்கக்கூடாதா? ஓட்டப்பந்தயம் நடக்கிறது, அந்த ஓட்டப்பந்தயத்துல பயிற்சி இல்லைன்னு சொன்னா ஜெயிக்க முடியுமா? பயிற்சி இருக்க வேண்டும், முயற்சி இருக்க வேண்டும், ஆர்வம் இருக்க வேண்டும். ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை என்பது நமக்கு ஏற்படும். ஆர்வம் இல்லை என்று சொன்னால் அந்த ஆர்வம் என்பது நமக்கு இல்லாத ஒரு நிலையில அது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி நமக்கு அது சென்று விடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டுவிடும். அப்ப இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதில் அல்லாஹ்வின் தூதரும் கூட செயல்பட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னா நீங்க பார்க்குறீங்களா இல்லையா? சில ஹதீஸ்கள்ல நீங்கள் பார்க்கலாம். அவங்க அல்லாஹ்வின் தூதர், செய்திகள் அல்லாஹ்விடமிருந்து வரும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? காரியங்களில் நீங்கள் உங்களுடைய சகாபாக்கள்கிட்ட நீங்க வந்து ஆலோசனை செய்யுங்க, சிறந்த ஒரு கருத்தை எடுத்து அதன்படி செயல்படுங்கள். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அகல் யுத்தம் நடக்குது, கூட்டுப்படையினர் எல்லா மக்களும் சேர்ந்து அல்லாஹ்வின் தூதரை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், இந்த மார்க்கத்தை நசுக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டுப்படையினர் எல்லாம் சேர்ந்து வருகிறார்கள். கூட்டுப்படையினர் சொன்னா எல்லாரும் சேர்ந்து வரும்போது யாரா இருந்தாலும் என்ன செஞ்சிருவாங்க, கொஞ்சம் நிலை தடுமாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ எல்லாரும் சேர்ந்து எதிர்த்து வருகிறார்கள் என்று சொன்னால் இவர்களை எப்படி சமாளிப்பது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் வந்து மசூரா செய்கிறாங்க. பல மசூராக்கள் நடக்கிறது. அதுல வந்து சல்மான் பார்சி என்கின்ற ஒருத்தர், அவர் வந்து பார்சி நாட்டை சேர்ந்தவர், அரபி கூட கிடையாது. அவர் வந்து ஒரு ஆலோசனை சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, இவரை வந்து நீங்கள் வீழ்த்துவதாக இருந்தால், இந்த கூட்டுப்படையை நம்ம வீழ்த்துவதாக இருந்தால் நாம் வந்து அகல் தோண்ட வேண்டும், அகல் தோண்டினால் மட்டும்தான் வீழ்த்த முடியும் என்ற ஒரு ஆலோசனை சொல்லி அந்த ஆலோசனையை அல்லாஹ்வின் தூதர் அக்செப்ட் பண்றாங்க, ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறார்கள். அதே வாய்ப்பை பயன்படுத்தி அதில் உறுதியாக நின்று அந்த உறுதி என்பது வெற்றிக்கு வழிவகுத்த ஒரு சூழலை பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு கூட்டுப்படைக்கு எதிராக போரிட்ட ஒரு சின்ன படை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்ததுன்னு சொன்ன அந்த வாய்ப்பை சரியான நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் பயன்படுத்தினார்கள் என்ற ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அதே மாதிரி ஹுதைபியா உடன்படிக்கை என்கின்ற உடன்படிக்கை, எதிரிகளுக்கு முஸ்லிம்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடக்கிறது. ஒப்பந்தம் என்பது முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை, ஒரு இழப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு விஷயம் கூட முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இல்லை. அப்படி நிலையில அல்லாஹ்வின் தூதர் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் சஹாபாக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. யார் மேல அதிருப்தின்னு சொன்னா அல்லாஹ்வின் தூதர் மேலே அதிருப்தி. அல்லாஹ்வின் தூதரே, நாம என்ன உண்மையான மார்க்கத்துல தான் இருக்கிறோமா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அதிருப்தி. அப்போ அல்லாஹ்வின் தூதர் இந்த அதிருப்தியை எப்படி எதிர்கொண்டார்கள்? இந்த ஒப்பந்தத்தை போட்டு விட்டார்கள். சஹாபாக்கள்லாம் ஒத்துழைக்கவில்லை. எல்லாரும் எந்திரிச்சு நீங்க வந்து உங்களுடைய பலிபிராணியை நீங்கள் வந்து குர்பானி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க தலையை மலிங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரும் நகரவே இல்லை, அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஆர்டர் போடுறாங்க, யாருமே நகரல. ஏன்? சத்திய மார்க்கத்துல நம்ம இருக்கிறோம், ஏன் இந்த மாதிரியான ஒரு உடன்படிக்கையை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க, நகரவே இல்லை. இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதருக்கு உம்மு சலமா அவங்களுடைய மனைவி ஒரு ஆலோசனை சொல்றாங்க. அந்த ஆலோசனையை அல்லாஹ்வின் தூதர் பயன்படுத்துறாங்க. என்ன ஆலோசனை? அல்லாஹ்வின் தூதரே, யாரை பத்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்க போய் முதல்ல தலையை மலிங்க, நீங்க குர்பானியை கொடுங்க, பலிப்பிராணி நீங்க வெட்டு, குர்பானியை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய அந்த ஆலோசனையை அல்லாஹ்வின் தூதர் பயன்படுத்தி அவர்கள் முதலில் மொட்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் பலிபிராணியை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா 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 பார்த்தா கடைசியில் நான் நீன்னு சொல்லி முந்தி சண்டை போடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எல்லாரும் ஒரு நிலைக்கு வந்தார்கள் என்ற ஒரு நிலைமையை அங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், அந்த வாய்ப்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்று சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ வாய்ப்புகள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும். பல உதாரணங்கள் சொல்லலாம் இது மாதிரி. ஆனால் எல்லா நிலையிலையும் சொல்லக்கூடிய கருத்து என்ன? வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். அந்த வாய்ப்பு உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லும். அந்த முயற்சி என்பது உங்களை நம்பிக்கை தரும். எல்லா நிலையிலையும், உலக விஷயங்களிலும் சரி, மறுமை விஷயங்களிலும் சரி, வாய்ப்புகள் உங்கள் கண்ணு முன்னாலே இருக்கும்போது அதை கடந்து செல்வீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு நல்ல நிலையை பெற்றுத்தராது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லந்தோறும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற ஒரு செயல் திட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அதாவது இந்த மாசத்துக்கான பிரச்சாரமாக அறிவித்திருக்கிறது. கடந்த 10 மாசங்களாக ஒரு 10 மாச செயல் திட்டமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பிரச்சாரகரமாக மாற்ற வேண்டும். இணை வைப்புக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எல்லா விஷயத்தையும் பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதற்குண்டான ஒரு பிரச்சாரம் போய்கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இணை வைப்பாளனுக்கு உங்களுக்கு போய் செய்தியை சேர்ப்பதற்கு பல தடைகள் இருக்கிறது. நான் எப்படி போய் சொல்றது? என் ஃப்ரெண்டா இருக்கிறான், ஆனால் மறுமை பற்றிய எந்த ஒரு விஷயத்தையும் அவன்கிட்ட பகிர்ந்து கொள்ள முடியவில்லை உங்களால், பல காரணங்கள் இருக்கிறது. அப்போ ஒரு செயல் திட்டம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அறிவிக்கிறது என்று சொன்னால் அது எதற்காக அறிவிக்கிறது? உங்களை கடமையை செய்வதற்காக அறிவிக்கிறது. நன்மையை ஏவி தீமையை தடுத்து மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கும் கூட்டம் உங்களில் இருக்க வேண்டும். அது வெற்றி பெற்ற கூட்டம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப இது ஒரு நல்ல வாய்ப்பு தானே, பிற மக்களுக்கு ஏகத்துவ செய்தியை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கடமை என்பது நமக்கு இருக்கிறது. அந்த கடமையை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருகிறார்கள்.
எத்தனை பேர் இதில் கவனம் பெற்றிருந்தோம்? எத்தனை பேர் இதற்குண்டான ஒரு முயற்சி செய்தோம்? டிசம்பர் மாதம், இந்த மாதம் இல்லந்தோறும் இப்ராஹிம் நபி, இப்ராஹிம் நபியுடைய செயல் விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு வீட்டிலும் பேசப்பட வேண்டும் என்பதற்குண்டான ஒரு செயல் திட்டத்தை தீட்டி அது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார்கள். இப்ப இந்த வாய்ப்புக்குண்டான அந்த கவனம் பெற்றவர்களாக நம்ம இருக்கிறோமா? நமக்கு அது கடமை இல்லையா? உலகத்துல ஒரு வாய்ப்பை இழந்தோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவை நமக்கு ஏற்படுத்துகிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதே மாதிரியான ஒரு வாய்ப்பு நமக்கு கண்ணு முன்னால இருக்கும்போது அதை இழந்தோம் என்று சொன்னால் மறுமைக்கான எந்த மாதிரியான இழப்பை நம்ம சந்திக்க போகிறோம் என்ற ஒரு நிலைமையை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு தாவா களத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. அப்ப அந்த தாவா களத்தை இல்லந்தோறும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த செயல் திட்டத்தை செயல்படுத்துவதற்குண்டான வழிமுறையை உங்களுக்கு அழைக்கப்படுமையானால் அதுக்கு முழுமையான ஒரு ஒத்துழைப்பு தந்து அதுக்குண்டான நன்மைகளை வாய்ப்பை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். சிந்தனைக்கு இது போதும் என்று நினைக்கிறேன். இந்த செயல் திட்டத்தின் மாதிரி நம்மளுடைய கடமைகளை நாம் செய்தோம் என்று சொன்னால், அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தினோம் என்று சொன்னால் மறுமையில் நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படும் என்ற அந்த சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி திருமறை குர்ஆன்ல நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் அல்லாஹ்வுடைய முழுமையான அன்பை பெற்றவர்கள், அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்கள். இது காலலகு ரப்புகு அஸ்லிம் கால அஸ்லம் து ரப்லி ஆலமீன், இறைவனுக்கு முழுமையாக நான் கட்டுப்பட்டு விட்டேன், நோ கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு கட்டுப்படக்கூடிய ஒருவருடைய அந்த விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த கடமை நமக்கு இருக்குமே ஆனால் அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் இணை வைப்புக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு போராடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏகத்துவ பிரச்சாரத்தில் அவர்கள் உறுதியாக இருந்தக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கிறோம். மன்னர்கள்ட்ட போய் கூட அவர்கள் பிரச்சாரம் பண்ணார்கள். அல்லாஹ்வுக்காக பொறுமை மேற்கொண்டார்கள். குழந்தையை அறுத்து பலியிடுவதற்கு முயற்சியை முன் வந்தார்கள். பாலைவனத்தில் கொண்டு போய் தனது குடும்பத்தை விட்டார்கள் அல்லாஹ்வுக்காக. இப்படியெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயங்களை எல்லாம் சந்தித்த அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய உற்ற தோழராக அல்லாஹ் அவர்களை ஆக்கி கொண்டான் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஒரு சாதாரண மனிதன் உற்ற ஒரு தோழராக ஆகக்கூடிய அந்த தகுதியை ஏன் பெற்றார் என்ற அந்த சிந்தனையை நம்ம எடுத்துக்கொண்டு அந்த சிந்தனையை வடிவமைக்கக்கூடிய அந்த செயல் திட்டத்தை, அந்த ஆர்வத்தை முன்னெடுக்கக்கூடியவர்களாக, அதன் மூலம் நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, மறுமையை நல்ல நிலையை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.